டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் all new Hyperion 1.5 litre TGDI என்ஜினை இப்போ ஹேரியர் அண்ட் சஃபாரிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஹேரியர் அண்ட் சஃபாரியில் ஒரு புதிதான ஒரு வேரியண்ட்டும் எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஒரு top of the line Fearless அல்ட்ரான்னு சொல்லி. இந்த ஹேரியர் வாகனத்தில் என்னெல்லாம் கிடைக்குது, என்னெல்லாம் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். முதல் விஷயம், 360 டிகிரி கேமரா பயன்படுத்துறவங்க எல்லாருமே வந்து மழை டைம்ல இல்ல சேறு அடிச்சிச்சுன்னா அது யூஸ்ஃபுல் இல்லைன்னு சொல்றீங்க. அதுக்காக வந்து எக்ஸ்க்ளூசிவா ஒரு நாசல் கொடுத்துருக்காங்க. அது மூலமா நீங்க வந்து வைப்பரோட வாஷரை பயன்படுத்தும் போது இதுல இருந்து வாட்டர் ஸ்ப்ரே அடிக்குது. 360 டிகிரி கேமராவோட லென்ஸ் அது கிளியர் பண்ணி கொடுக்குதுங்க. இது ரொம்பவே ஒரு யூனிக்கான விஷயங்க. என்னன்னா நீங்க ரிவர்ஸ் யூட்டிலைஸ் பண்ணும்போது இந்த ORVM இருக்கு பாத்தீங்களா, அது வந்து டில்ட் டவுன் ஆகி உங்களுக்கு நீங்க மெமரியில நீங்க வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம் எந்த ஆங்கிள் அது டில்ட் டவுன் ஆகணும் அப்படின்றத. அதை பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஒவ்வொரு டைம் சமயம் நீங்க ரிவர்ஸ் கியர் போடுறப்ப உங்களுக்கு இது அழகா டில்ட் டவுன் பண்ணி உங்களுக்கு இங்கே கிளியரான ஒரு வியூவை எடுத்து கொடுக்குதுங்க. அப்புறம் எல்லாருமே கேட்டுட்டு இருந்த இன்டீரியர் தீமை இப்போ ஒயிட்டா கொண்டு வந்துட்டாங்க. ஹேரியர் வந்ததுல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் ஒரு லைட்டரான தீம்குள்ள போயிருக்காங்க. இதுல ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹேரியர் இவேல நீங்க பார்த்தா 14.5 இன்ச் சாம்சங் QLED டிஸ்பிளேவோட உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இருக்கு. டால்பி அட்மாஸோட ஒரு டெமோ மட்டும் பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி 360 டிகிரி கேமரா காமிச்சிடறேன், தெரியும் நினைக்கிறேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேட் ஸ்டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து applications for example Netflix, Hotstar இது மாதிரிலாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கேம்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து வண்டி வந்து ஐடலில் இருக்கும்போது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண முடியும், டிரைவிங்கில் பண்ண முடியாது. அப்புறம் டிஜிட்டல் எலக்ட்ரானிக் IRVM அப்படின்றத கொடுத்துட்டாங்க. இது வந்து டேஷ்காமாவும் ஒர்க் ஆகுங்க. ஃபைனலாக அந்த புதிய 1.5 லிட்டர் TGDI engine உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 168 BHP IR மார்பிங்கில் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுவே டார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280 நியூட்டன் மீட்டர்ஸ்ங்க. ஹேரியர் சஃபாரிக்கு டெடிகேட்டடாக டியூன் பண்ணியிருக்காங்க. சீராவோட டியூனிங் அவங்க பயன்படுத்தல. டிரைவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதோட டீட்டெயில் டிரைவ் ரிவ்யூ நம்ம சேனலில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. அதில் ஃபியூல் எஃபிஷியன்சி, இதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே பேசியிருக்கும். செக் அவுட் பண்ணுங்க.